ஒரு சில வினாடிகள் கண்களை மூடி ஆண்டவருடைய உன்னதமான பிரசன்னத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். கடந்த நாட்கள் முழுவதும் கோடி அற்புதர் பதுவை நகர் புனித அந்தோணியாரின் வல்லமையுள்ள பரிந்துரையினால் நம்மை பாதுகாத்து மீண்டுமாய் அவருடைய பிரசன்னத்திலே, இறைவனுடைய பிரசன்னத்திலே புனிதர் வழியாக நம்முடைய மன்றாட்டுகளை, விண்ணப்பங்களை ஏறெடுக்க, நன்றி எறிதல்களை ஏறெடுக்க இறைவன் நமக்கு இந்த நாளை கொடுத்திருக்கிறார். நன்றி சொல்லுவோம். நாம் நிற்பது அவருடைய அருளால், நாம் இருப்பதும் இயங்குவதும் அவருடைய அருளால். ஏற்றுக்கொள்வோம். கடவுளுடைய அருளால் மட்டுமே நான் இந்த நிலையில் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்வோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரிடத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, கோடி அற்புதர் பதுவை நகர் புனித அந்தோணியார் குழந்தை இயேசுவையும் இறை வார்த்தையும் தன்னுடைய உள்ளத்திலும் இதயத்திலும் கரங்களிலும் சுமந்ததைப் போல ஆண்டவரே, இந்த நேரத்திலே திருவுடல் திரு ரத்தத்தின் வழியாக உம்மை சுமை சுவைப்பதற்கும் இறை வார்த்தையின் வழியாக உம்மை சுமப்பதற்கும் எங்களுக்கு இந்த நாளை கொடுத்திருக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கேட்கப்படுகிற இறை வார்த்தைகள் ஆண்டவரே முப்பது அறுபது நூறு மடங்கு பலன் தர, இது மனித வார்த்தையாக மட்டும் இருந்து விடாமல் ஆவியானவருடைய தூண்டுதலினால் எங்களுடைய உள்ளு உள்ளத்திற்குள்ளாக அனுப்பப்படுகிற உயிருள்ள வார்த்தையாய் அது மாற, எங்கள் குடும்பங்களுக்குள்ளாக, பங்குக்குள்ளாக, சமூகத்திலே அது விளைச்சலை கொடுக்க நீர் அருள் புரியும் ஆண்டவரே. விதைக்குள்ளாக இருக்கிற ஆற்றல் கடவுளுடைய சக்தியினால் அது முளைப்பதைப் போல இறை வார்த்தை என்கிற விதை இப்பொழுது எங்களுடைய நிலத்திலே விழட்டும் ஆண்டவரே. அது எங்களுக்குள்ளாக மிகுந்த விளைச்சலை கொடுக்கட்டும். எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசிர்வதியும். இந்த நேரம் முழுவதும் எங்களை பயன்படுத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். Praise the Lord, praise the Lord. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே நற்செய்தியிலே இரண்டு உவமைகள் பயன்படுத்தப்படுகிறது. முளைத்து தானாக வளர்கிற ஒரு உவமையும் கடுகுமணி விதை உவமையும், இரண்டு உவமைகள் இன்றைய நற்செய்தியிலே பயன்படுத்தப்படுகிறது. இந்த முளைத்து தானாக வளர்கிற உவமையானது வெறும் மார்க்கு நற்செய்தியில் மட்டுமே பதிவு செய்யப்படுகிறது. வேறு எந்த நற்செய்தியிலும் அது பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் இந்த கடுகு விதை உவமையானது, அதாவது நற்செய்தியினுடைய இரண்டாவது பகுதியில் வருகிற கடுகு விதை உவமையானது சினாப்டிக் காஸ்பல் என்று சொல்லப்படுகிற மத்தேயு, மார்க்கு, லூக்கா என்கிற அந்த ஒத்தமைவு நற்செய்திகளே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
இந்த இரண்டு ஊமைகளும், முளைத்து தானாக வளர்கிற ஊமையும் அல்லது இந்த கடுகு விதை ஊமையும் ஒரே ஒரு கருத்தை இன்றைய நாளிலே நமக்கு கொடுக்கிறது. அது என்ன என்று சொன்னால், இறை ஆட்சி அல்லது இறை அரசு. இறைவன் இந்த உலகிற்கு உங்களையும் என்னையும் அனுப்பியது ஒரு மனிதனாக கடவுளுடைய பாவனையோடும் கடவுளுடைய சாயலோடும் நம்மை படைத்தது எதற்கு என்று சொன்னால், மனம் போன போக்கிலே வாழ்வதற்கல்ல, மாறாக கடவுள் மனம் விரும்பியதை போல வாழ்ந்து கடவுள் மனம் விரும்பிய அந்த இறையரசை, இறையாட்சியை கட்டி எழுப்புவதற்காக இறைவன் நம்மை படைத்திருக்கிறார், நம்மை அழைத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு ஊமைகளும் மூன்று பாடங்களை நமக்கு இன்றைக்கு கொடுக்கிறது. முதலிலே இந்த முளைத்து தானாக வளர்கிற ஊமை நமக்கு கொடுக்கிற முதல் பாடம், கடவுளை மட்டுமே நாம் சார்ந்து வாழ வேண்டும். இந்த ஊமையில பாத்தீங்கன்னா நாம் அந்த விதைப்பவரை பற்றியும் குறித்து கவலைப்படக்கூடாது, நிலத்தை குறித்தும் கவலைப்படக்கூடாது, கால சூழ்நிலைகள் அல்லது விவசாயம் பண்ணுகிற முறை, இதை எதை குறித்தும் நாம் கவலைப்படக்கூடாது. ஏன் என்று சொன்னால் அது அல்ல நற்செய்தியாளருடைய நோக்கம். ஏன்னு சொன்னா இன்னைய அந்த முதல் ஊமையில பாத்தீங்கன்னா அந்த விதைக்கிறவன் விதைக்கிறான், விதைச்சிட்டு போய் தூங்கிடுறான், அவன் பாட்டு போயிடுறான், கவலையே படுறதில்லை. அப்படின்னா அவனை குறித்து அந்த கதாபாத்திரத்தை குறித்து பார்த்தோம்னா சோம்பேறித்தனம்னு ஆகி போயிடும். அப்ப ஆண்டவர் கொடுக்கிற அந்த முதல் உமையில கொடுக்கிற மாபெரும் செய்தி என்ன என்று சொன்னால், அந்த விதை என்பது ஏதோ விதைப்பவனை குறித்து மட்டுமல்ல, அல்லது கால சூழ்நிலைகளை பொறுத்து மட்டுமல்ல, அல்லது நிலத்தினுடைய தன்மையை பொறுத்து மட்டுமல்ல, இவை எல்லாவற்றுக்கும் மேலாக அதை இந்த உலகிற்குள்ளாக படைத்த கடவுளை சார்ந்து இருக்கிறது. அதுக்கு அழகா ஒரு சொற்றொடரானது பயன்படுத்தப்படுகிறது. இன்றைக்கு முதல் உவமையை சரியாக படித்தீர்கள் என்று சொன்னால் அதில் இப்படியாக ஒரு வார்த்தை வருகிறது, தானாகவே அப்படின்னு சொல்லி. தானாகவே நற்செய்தி எடுத்து படிச்சீங்கன்னா அழகா இருக்கும், தானாகவே அப்படின்னு. கிரேக்கத்திலே இந்த தானாகவே என்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட பதம் என்ன என்று சொன்னால் ஆட்டோமேட். அதிலிருந்து வந்த ஆங்கில வார்த்தை தான் ஆட்டோமேட், ஆட்டோமேட்டிக் கீர், ஆட்டோமேட். அது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த கிரேக்க பதம் என்ன விளக்கத்தை கொடுக்கிறது என்று சொன்னால், ஆட்டோமேட் அப்படின்னா என்னன்னு சொன்னா, எந்த மனிதனுடைய தலையீடும் எந்த மனிதர்களுடைய குறுக்கீடும் இல்லாமல் அது வளருகிறது அப்படின்னா நோ ஹியூமன் இன்டர்வென்ஷன். எந்த மனிதர்களுடைய தலையீடும் குறுக்கீடும் இல்லாமல் அது வளருகிறது என்று சொன்னால் அந்த விதைகளுக்குள்ளாக கடவுளுடைய ஆற்றலும் சக்தியும் இருக்கிறது. அப்ப இன்னைக்கு நமக்கு இந்த முதல் பாடம் இந்த நாளிலே கொடுக்கப்படுகிற செய்தி, நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் கடவுளை சார்ந்து வாழுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும்.
என்னுடைய பணத்தை அல்ல, என்னுடைய ஞானத்தை அல்ல, என்னுடைய அறிவை அல்ல, என்னுடைய உடல் பலத்தை அல்ல, திறமை அல்ல. அதை நம்பி வாழுகிற பொழுது நான் சோர்ந்து போய் விடுவேன், வீழ்ந்து போய் விடுவேன். ஆனால் என்னை படைத்து என்னோடு வாழுகிற, எனக்குள்ளாக இருக்கிற என்னுடைய கடவுளை நம்புகிற பொழுது நாம் பேரீச்சை மரங்களைப் போல, கேதுரு மரங்களைப் போல செழித்து வளருவோம். நம்முடைய புனிதர் அதைத்தான் செய்தார். எல்லா சூழ்நிலையிலும் தன்னுடைய ஞானத்தை, தன்னுடைய திறமைகளை நம்பி இருக்கவில்லை. அவர் தன்னை இந்த பணிக்கு அழைத்த கடவுளை மட்டுமே நம்பி இருந்தார். அதனால் தான் எல்லா இடத்திலும் தன்னுடைய படிப்பையும் தன்னுடைய அறிவு புத்தகங்களையும் அவர் சுமக்கவில்லை. மாறாக குழந்தை இயேசுவையும் விவிலியத்தையும் சுமந்தார். ஏன் என்று சொன்னால் தன்னுடைய வாழ்வு அதை மட்டுமே சார்ந்திருந்தது. அப்போ அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கடவுளை சார்ந்து வாழுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். யோவான் நற்செய்தியிலே வாசிக்கிறோம், என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதையும் செய்ய முடியாது. அவரோடு இருக்கிற போது மட்டும்தான் நம்மால் கனி தர முடியும். அப்படி என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் கடவுளை சார்ந்து வாழ வேண்டும். முதல் பாடம். இரண்டாவது, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்படுகிற மாபெரும் ஒரு உவமை என்னன்னு சொன்னா இந்த கடுகு உவமை. அதுல அழகா இறுதி சொற்றொடர் இப்படியாக வருகிறது. ஒரு மரக்கிளையிலே, அந்த கடுகு வித மரத்திலே எல்லா பறவைகளும் வந்து குடிகொள்ளும். அந்த வார்த்தை எல்லா பறவைகளும் வந்து குடிகொள்ளும். ஏன் இந்த நற்செய்தியாளர் இதை பயன்படுத்துகிறார்? இந்த கடுகு மரத்திலே எல்லா மர பறவைகளும் வந்து குடிகொள்ளும் என்று சொல்லி. ஏன் என்று சொன்னால் யூதர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள், கடவுள் தனக்கு மட்டுமே உரியவர், இறைவன் தனக்கு மட்டுமே உரிய சொத்து. எனவே யூதர்கள் அல்லாதவர்களுக்கு கடவுள் கிடையாது, யூதர்கள் அல்லாதவர்களுக்கு கடவுளுடைய மீட்பு கிடையாது, யூதர்கள் அல்லாதவர்களுக்கு கடவுளுடைய இரக்கமும் கடவுளுடைய பரிவும் கிடையாது என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஒரு மெத்தன போக்கோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், ஆணவத்தோடு இருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு பாடம் புகட்டுவதற்காய் இந்த உவமையின் வழியாக ஆண்டவர் சொல்லுகிறார், கடுகு மரம் வளர்ந்து அதிலே எல்லா பறவைகளும் குடிகொள்ளும். இது உண்மை. நம் புனிதரோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது இது மிகப்பெரிய ஒரு உண்மை. இங்கு கடுகு மரம் என்பது புனித அந்தோணியார். அந்த மரத்திலே எல்லா மத மக்களும் வந்து அமர்கிறார்கள். ஏதோ புலிகுலத்திற்கு மட்டும் சொந்தமான கடவுள் அல்ல அவர், அல்லது ஏதோ கிறிஸ்துவ மக்களுக்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல. நான் அடிக்கடி சிறு குழந்தையிலிருந்து இங்கு வளருகிற பொழுது யோசிப்பது உண்டு, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை விட அற்புதங்களும் அதிசயங்களும் யாருக்கு அதிகமாக நடக்கிறது என்று சொன்னால் இந்த திருத்தலத்திலே வேற்று மத மக்களுக்கு. Praise the Lord, praise the Lord. ஏன் என்று சொன்னால் இந்த அந்தோணியார் ஏதோ தனக்குரியவர்களை மட்டும் சொந்தமாக்கிக் கொள்ளுகிற ஒரு புனிதர் அல்ல, மாறாக அவர் இறையரசை கட்டி எழுப்புவதற்காய் வந்தவர். இறையரசை கட்டி எழுப்புவது என்பது எனக்குரியவர்கள், எனக்கு ஏற்றவர்கள், என் ஜாதி, என் மக்கள் என்று இருப்பதல்ல, மாறாக பரந்து விரிந்த ஒரு பார்வை, எல்லோரையும் ஏற்றுக்கொள்வது. அந்தோனியார் தன்னிடத்தில் வந்த எல்லோரையும் ஏற்றுக்கொண்டார். அந்த எல்லோருடைய விண்ணப்பங்களையும் கடவுளிடத்தில் கொண்டு போனார். அதனால் தான் இன்றைக்கும் அவர் வல்லமையுள்ள புனிதராக இருக்கிறார். அப்படி என்று சொன்னால் இன்றைக்கு இரண்டாவது நமக்கு கொடுக்கிற பாடம், நம்முடைய வாழ்க்கையில எக்ஸ்க்ளூஷன் அப்படிங்கிற ஆட்டிடியூட விட்டுறணும், இன்க்ளூஷன், எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை நமக்கு வேண்டும். இந்த கொரோனா காலம் வந்தபோது திருத்தந்தை அவர்கள் அழகாக சொன்னார், தூய்மை பணியாளர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர்களை ஒதுக்காதீர்கள். ஏன் என்று சொன்னால் அவர்கள் இல்லை என்று சொன்னால் நீங்கள் உடல் நலத்தோடு வாழ முடியாது என்று சொன்னார். அப்படின்னு சொன்னா அன்புக்குள்ளே இன்றைக்கு யோசித்து பார்ப்போம், இன்றைக்கு நாம் எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளுகிறோமா? இயேசு அழகாக சொல்வார் யோவான் நற்செய்தியிலே, என்னுடைய கொட்டிலை சேராத இன்னும் பல ஆடுகள் இருக்கிறது, அவைகளையும் நான் தேடி போக வேண்டும், அதற்காகத்தான் தந்தையாக இறைவன் என்னை அழைத்திருக்கிறார். ஆக இறைவன் எல்லோரையும் தேடி சென்றார். இன்னுமாக அழகாக சொல்லுவார் நற்செய்தியிலே, இதோ விண்ணக பந்தியிலே ஒரு நாள் வரும், கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வடக்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் எல்லோரும் வந்து அந்த விண்ணக பந்தியிலே அமர்வார்கள். அதனால தயவு செஞ்சு நினைச்சுக்காதீங்க, கோயிலுக்கு போனவங்க நாங்க கிறிஸ்துவ மக்கள், எங்களுக்கு மட்டும்தான் விண்ணக பந்தியில, எல்லோருக்கும் கடவுள் அந்த விண்ணக பந்தியிலே இடம் கொடுப்பார் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஆண்டவர் புனிதர் வழியாக கொடுக்கிற இரண்டாவது பாடம், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எல்லோரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டு நடைபெற்ற, கடந்த ஆண்டு நடைபெற்ற உலக இளைஞர்கள் மாநாட்டிலே திருத்தந்தையை பார்த்து இளைஞர்கள் இப்படியாக கேட்டார்கள், விண்ணக பந்தியிலே விண்ணரசிலே இறை அரசிலே யார் இடம் பெறுவார்கள் என்று கேட்டபோது அந்த இளைஞர்களுக்கு திருத்தந்தை பிரான்சிஸ் கடந்த ஆண்டு இப்படியாக பதில் கொடுத்தார், every one, every one, every one, எல்லோரும் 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 அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இரண்டாவது நமக்கு கொடுக்கப்படுகிற பாடம், நாம் எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இறைவனை தேடி வந்துவிட்டு இறைவனை உட்கொண்டு விட்டு என்னுடைய வாழ்க்கையிலே பிளவுகள் இருக்குமானால் கடவுள் நம்மை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒவ்வொரு திருப்பலியிலும் இயேசு உடைபடுகிற போது மட்டும் அவரை நாம் உடைப்பதில்லை. நீங்கள் குடும்பத்திலே பிளவுபட்டு இருக்கிற போது, உறவுகளிலே பிளவுபட்டு இருக்கிற போது, பங்கு சமூகத்திலே பிளவுபட்டு இருக்கிற போது இயேசுவை இரண்டாக குத்தி கிழிக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நாம் எல்லோரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்ற தாழ்வுகளை அகற்றி எந்த பாகுபாடுகளும் இல்லாமல் எல்லோரும் கடவுளுடைய சாயல், எல்லோரும் கடவுளுடைய உருவத்திலே இருக்கிறார்கள். ஒரு நாள் நீங்கள் யாரை ஒதுக்குகிறீர்களோ, யாரை ஓரங்கட்டுகிறீர்களோ அவர்களோடு தான் விண்ணக பந்தியிலே அமர வேண்டும். அதை புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னா முதல் காரியம் இன்றைக்கு கடவுளை சார்ந்து நாம் இருக்க வேண்டும். இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்றத்தாழ்வுகளை அகற்றி எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளுகிற மரங்களாக நாம் இருக்க வேண்டும். எப்படி அந்த மரத்திலே எல்லா பறவைகளும் வந்து தங்குகிறதோ அதை போல நம்முடைய வாழ்க்கை ஒரு பயனுள்ள வாழ்க்கையாக, எல்லோருக்கும் அடைக்கலம் கொடுக்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இரண்டாவது காரியம். மூன்றாவது காரியம், புனித அந்தோணியார் எப்பொழுதெல்லாம் மறையுரை ஆற்றுகிறாரோ அப்போதெல்லாம் அந்த மறையுரையிலே அவர் பயன்படுத்துகிற இரண்டு பண்புகள் இரக்கப்படுவதும் அன்பு காட்டுவதும். இந்த இரண்டு வார்த்தைகளை எல்லா மறையுரைகளிலும் அந்தோணியார் பயன்படுத்துவார். அன்பு காட்டுவதும் இரக்கம் காட்டுவதும். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் நம்மை அதற்காகத்தான் அழைக்கிறார். ஏதோ ஒரு தேர் எடுத்தோம், பக்தி முயற்சிகளை மேற்கொண்டோம், மாலை போட்டோம், தொட்டு கும்பிட்டோம், கேண்டில பத்த வச்சோன்னு வெறும் வெளிப்புற பக்தி முயற்சி அளவிலே நின்று விட்டால் அது கிறிஸ்துவ வாழ்வு அல்ல. அந்த வெளிப்புறத்தை கடந்து ஒரு ஆன்மீகத்திற்குள்ளாக, உண்மையான ஆன்மீகத்திற்குள்ளாக நாம் கடந்து செல்ல வேண்டும். அது என்ன என்று சொன்னால், இந்த தேரை கொண்டாடிட்டு போய் பேசாத ஒருத்தங்கிட்டையாவது பேசுகிற போதுதான் அது உண்மையான திருவிழா. அப்படி என்று சொன்னால் மூன்றாவது உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டிய பண்பு அன்போடு இருப்பதும் இரக்கம் காட்டுவதும். இரண்டே இரண்டு இறை வார்த்தைகளை படித்து உங்களுக்கு இந்த மறையுரையை நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். எபேசியர் புத்தகம் திருமுகம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தை. பவுலடியார் எழுதிய எபேசியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தை அழகாக இந்த இறை வார்த்தை சொல்லுகிறது. நாம் கடவுளுடைய கை வேலைப்பாடு, நற்செயல்கள் புரிவதற்கென்றே கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் நம்மை படைத்திருக்கிறார். Praise the Lord, praise the Lord. கடவுள் உங்களையும் என்னையும் படைத்தது எதற்கு என்று சொன்னால் நற்செயல்கள் புரிவதற்கு. அன்போடும் இரக்கத்தோடும் வாழ்ந்து நல்ல மனிதர்களாக நற்செயல்கள் புரிவதற்கென்று நம்மை படைத்திருக்கிறார். கொலோசியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தை. கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தை. நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். எனவே அவர் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்புக்குரிய இறை மக்கள். எனவே அதற்கு இசைய பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். ஆண்டவர் சொல்றாரு, இரண்டு இறை வார்த்தைகளிலும் கடவுள் உங்களை படைத்ததும், கடவுள் உங்களை தேர்ந்தெடுத்ததும், கடவுள் உங்களை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்ததும் எதற்கென்று சொன்னால் அன்போடும் இரக்கத்தோடும் வாழ்ந்து நல்ல மனிதர்களாக வாழ்வதற்கு. எனவே அன்புக்குரியவர்களே, புனிதருடைய திருவிழாவை கொண்டாடுகிற இந்த நாளிலே நம்முடைய கோடி அற்புதர் பதுவை நகர் புனித அந்தோணியாரை போல நாம் இறைவனை மட்டுமே சார்ந்து வாழுகிற, இறைவனை மட்டுமே நம்பி வாழுகிற பிள்ளைகளாக இருப்போம். நம் புனிதரை போல ஏற்றத்தாழ்வுகளை அகற்றி எல்லோரும் கடவுளுடைய பாவனையில் இருக்கிறார்கள், எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்கிற ஒரு உயர்ந்த மனநிலையோடு நல்லெண்ணத்தோடு எல்லோரையும் ஏற்றுக்கொள்வோம். எல்லோருக்கும் உரிய மதி மரியாதையையும் மதிப்பையும் கொடுப்போம். மூன்றாவது, நம் புனிதரை போல இருக்கின்ற வரை வாழுகின்ற வரை அன்போடும் இரக்கத்தோடும் இருப்போம். அப்போது நம் புனிதரை போல நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா மக்களும் வந்து தங்குவார்கள். அப்போது இந்த வாழ்க்கை கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கையாக, கடவுளுக்கு ஏற்ற கடுகு மரமாக அது இருக்கும். அப்படிப்பட்ட வரத்திற்காய் இந்த பலியிலே புனிதர் வழியாக நாம் மன்றாடுவோம்.